ஆட்டுக்குட்டி அண்ணாமலை தமிழ்நாடு பாஜகவின் மாநில தலைவராக பொறுப்பேற்ற பிறகு தமிழ்நாடு பாஜக கிரிமினல்களின் கூடாரமாக மாறிவிட்டது என்பது நம்ம எல்லாருக்குமே தெரியும். அந்த கட்சி தமிழ்நாட்டில் மட்டுமல்ல, அகில இந்திய அளவிலுமே அப்படிதான் இருக்கிறது அப்படிங்கிறது இப்போது வந்திருக்கக்கூடிய மோடி 3.0 அமைச்சரவை பட்டியலின் மூலமாக உலகத்துக்கே தெரிய வந்திருக்கிறது. தமிழ்நாடு பாஜகவில் பார்த்தீங்கன்னா புளியந்தோப்பு அஞ்சலை, கல்வெட்டு ரவி, பாம்வேலு, குரங்கு ஆனந்த், RSS Ravi, Aravakurichi அண்ணாமலைன்னு ஏகப்பட்ட கிரிமினல்கள் இருக்கிறார்கள். அதுபோலதான் அகில இந்திய அளவிலுமே பாஜகவில் அந்தந்த மாநிலங்களில் இருக்கக்கூடிய பிரபலமான கிரிமினல்களை வந்து கட்சியில் சேர்த்திருக்காங்க. கட்சியில் சேர்த்ததோடு மட்டும் இல்லாமல் அவர்களை தேர்தலில் நிற்க வைத்து எம்பி ஆக்கி இப்போது அமைச்சராக்கியும் அழகு பார்த்து கொண்டிருக்கிறார் மோடி. அதை பற்றி தான் இன்னைக்கு நியூஸ் ரோஸ்டில் பார்க்க போகிறோம். Welcome to news roast. Modi 3.0 அப்படின்னு சொல்லிட்டு சங்கிகள் பெருமையாக சொல்லிக்கொள்ளக்கூடிய இந்த அமைச்சரவையில் இருக்கக்கூடிய அமைச்சர்கள் பெரும்பாலானவர்கள் மீது சீரியஸான குற்ற வழக்குகள் இருக்கின்றன. சாதாரண பிக் பாக்கெட் கேஸில் தொடங்கி கொலை முயற்சி, கொலை வழக்கு, ஆள் கடத்தல், பெண்களுக்கு எதிரான வன்கொடுமை குற்றங்கள் அப்படின்னு சொல்லிட்டு விதவிதமாக இந்திய குற்றவியல் சட்டத்தில் இருக்கக்கூடிய எல்லா செக்ஷனும் போடப்பட்ட அமைச்சர்கள் தான் அடுத்த 5 ஆண்டுகளுக்கு இந்தியாவை ஆளப் போகிறார்கள் என்பது ஒரு அதிர்ச்சியான, ஜீரணிக்க முடியாத ஒரு உண்மை. இதில் 30 பேர் கேபினெட் மினிஸ்டர்களாக மட்டுமே இருக்கிறார்கள். அந்த கேபினெட் மினிஸ்டர்களில் 9 பேர் மீது வழக்குகள் நடந்து வருகிறது. அதாவது பார்த்தீங்கன்னா 30ல் 9 அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 30% கேபினெட் மினிஸ்டர்கள் கிரிமினல் பின்னணி கொண்டவர்களாக இருக்கிறார்கள். அதில் 24 பேர் பாஜகவை சார்ந்த மினிஸ்டர்ஸ், ஒட்டுமொத்த கேபினெட் மினிஸ்டரில் அந்த 24 பேரில் 6 பேர் மீது கிரிமினல் வழக்குகள் இருக்கின்றன. அதில் உள்துறை அமைச்சராக இருக்கக்கூடிய amitshah வும் அடக்கம். உள்துறை அமைச்சகம் என்பது ரொம்ப முக்கியமான இது. அதுதான் வந்து நாட்டோட பாதுகாப்பை உறுதிப்படுத்தக்கூடிய ஒரு அமைச்சரவை. அந்த அமைச்சரே கூட குற்ற வழக்குகளை வந்து பின்னணியாக கொண்டவர் அப்படிங்கிறது தான் இதில் வந்து விசேஷமான ஒரு உண்மை. amitshah மீது மட்டுமே 3 வழக்குகள் இருக்கின்றன. அதை தவிர்த்து பார்த்தீங்கன்னா BJP யுடைய சீனியர் லீடராக சொல்லப்படக்கூடிய நாக்பூர் RSSஇன் செல்லப்பிள்ளையான நிதின் கட்கரி, அவர் மீது 10 வழக்குகள் இருக்கின்றன. இதை தவிர்த்து பார்த்தீங்கன்னா மீதி இருக்கக்கூடிய BJP cabinet ministers Dharmendra Pradhan, Pralhad Joshi, Jual Oram, Giriraj Singh ஆகியோர் மீதும் கிரிமினல் வழக்குகள் நிலுவையில் இருக்கின்றன. என்ன பிரச்சனை? இவர்கள் மீதெல்லாம் வழக்குகள் இருக்கின்றன, அவங்க வந்து மினிஸ்டராக இருக்கிறதுல என்ன பிரச்சனை? அதை ஜனநாயகம் அனுமதிக்குது, சட்டம் அனுமதிக்குது, உங்களுக்கு என்ன எங்கே நோவுது அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் கேட்கலாம். என்ன பிரச்சனைனா, இது போன்ற கிரிமினல் பேர்வழிகள் அமைச்சர்களாக, அதுவும் ஒன்றியத்துக்கே அமைச்சர்களாக கேபினெட் பொறுப்பில் இருக்கும்போது அவர்கள் மீது நடக்கக்கூடிய அந்த வழக்குகளுடைய தன்மை எப்படி இருக்கும், அவர்கள் மீது வழக்கு போட்ட அந்த காவல்துறையோ அல்லது வேறு ஏதேனும் விசாரணை துறையை சார்ந்தவர்களோ அந்த இன்வெஸ்டிகேட்டிங் ஆஃபீஸர்ஸ் எந்த அளவுக்கு தைரியமாக இவர்களுக்கு எதிரான சாட்சியங்களை எடுத்துகிட்டு வந்து நீதிமன்றத்தில் வந்து நிரூபிப்பாங்க அப்படிங்கிறதா நமக்கு வந்து சந்தேகமாக இருக்கிறது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஏற்கனவே பாஜகவில் இருக்கக்கூடிய 24 கேபினெட் மினிஸ்டர்களை 6 பேர் மீது கிரிமினல் வழக்குகள் இருக்குன்னு சொல்லியிருக்கும். இதில் இன்னும் ஒரு 3 பேர் மற்ற கூட்டணி கட்சிகளை சார்ந்தவர்கள், அவர்கள் மீதும் கிரிமினல் வழக்குகள் இருக்கின்றன. உதாரணத்துக்கு சொல்லணும்னா குமாரசாமி, கர்நாடகாவை சார்ந்த குமாரசாமி மீது 5 வழக்குகள் இருக்கின்றன. சீட்டிங் கேஸ் எல்லாம் வந்து இவர் மீது இருக்கிறது.
அதே மாதிரி ராம்மோகன் நாயுடு, ஆந்திராவை சேர்ந்த தெலுங்கு தேசம் கட்சியை சார்ந்தவர், மிக இளம் வயதிலேயே எம்பி ஆனவர். அவர் 3 முறை எம்பி ஆகிறார். இப்போவே அவருக்கு வந்து 36 வயசு தான் ஆகியிருக்கிறது. 36 வயசுலேயே ஒன்றிய அமைச்சர் ஆகியிருக்கிறார். அவர் மீது வந்து 4 வழக்குகள் இருக்கின்றன. அதில் வந்து கொலை முயற்சி வழக்கெல்லாம் கூட இருக்கிறது. இதை தவிர்த்துவிட்டு பார்த்தீங்கன்னா பீகாரில் இந்துஸ்தான் அவாம் மோர்ச்சி கட்சியுடைய தலைவரான எம்பியாக இருக்கக்கூடிய இப்போது மினிஸ்டராக பொறுப்பேற்றிருக்கக்கூடிய ஜிதன் ராம் மஞ்சி, இவர் மீது 6 வழக்குகள் இருக்கின்றன. அந்த வகையில் பார்க்க போனால் ஒட்டுமொத்தமாக 30 கேபினெட் மினிஸ்ட்ரியில் 9 பேர் மீது கிரிமினல் வழக்குகள் இன்னமும் நிலுவையில் இருக்கின்றன. இதை தவிர்த்து விட்டு பார்த்தீங்கன்னா ராஜாங்க மந்திரிகள் இருக்கிறாங்க. ஒட்டுமொத்தமாக 70 சொச்சம் பேர் வந்து மினிஸ்டர்களாக, கேபினெட் பிளஸ் ராஜாங்க மந்திரிகளாக வந்து பதவியை ஏற்றிருக்காங்க. 28 அமைச்சர்கள் மீது குற்ற பின்னணி இருக்கிறது. ஒட்டுமொத்தமான மோடி அமைச்சரவையில், மோடி 3.0 அமைச்சரவையில் குற்ற பின்னணி இருக்கக்கூடிய வழக்குகள் இன்னமும் நிலுவையில் இருக்கக்கூடியவர்களுடைய சதவிகிதம் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 39%. கிட்டத்தட்ட 50-50ங்கிற மாதிரி இருக்குது. மினிஸ்ட்ரியில் இருக்கிறவர்கள 10ல் 4 பேர் மீது வந்து கிரிமினல் சார்ஜஸ் இருக்கிறது. அதில் 19 பேர் மீது தீவிரமான குற்றச்சாட்டுகள் இருக்கின்றன. தீவிரமான குற்றச்சாட்டுகள்லாம் ஆள் கடத்தல், கொலை முயற்சி, கொலை, கொள்ளை, இது மாதிரியான வழக்குகள் வந்து இருக்கின்றன. இதற்கு முன்றைய 2019 மோடி 2.0ல் பார்த்தீங்கன்னா 31% ஆட்கள் மீது இது மாதிரி கிரிமினல் குற்றச்சாட்டுகள் இருந்தது. இப்போது அந்த சதவீதத்தை மோடி 3.0வில் அதிகரித்திருக்கிறார்கள். அதிக கிரிமினல்களுக்கு அவர்கள் அமைச்சரவையில் வாய்ப்பு கொடுத்திருக்கிறார்கள் அப்படின்னு தான் நம்ம வந்து இதை எடுத்துக்க வேண்டியிருக்கிறது. எதை எதை பற்றியோ வாய்க்கிழிய பேசக்கூடிய நடுநிலையாளர்கள் கிரிமினல்களுக்கு தொடர்ச்சியாக, கிரிமினல் குற்றம் சாட்டப்பட்டவர்களுக்கு தொடர்ச்சியாக மோடி ஆதரவளிக்கிறார். மோடியுடைய அமைச்சரவையிலும் சரி, அவர்களுடைய எம்பிக்களிலும் சரி பெரும்பாலானவர்கள் கிரிமினல்களாக இருக்கிறார்கள் அப்படிங்கிறத இங்கே குறிப்பாக நாம் பார்க்க வேண்டிய ஒரு விஷயமாக இருக்கிறது. 2 BJP அமைச்சர்கள் மீது கொலை குற்றச்சாட்டு இருக்கிறது. அவர்கள் கொலை செய்திருக்கிறார்கள் சொல்லிட்டு அந்த கொலை குற்றச்சாட்டுக்கான IPC sections வந்து அவர்கள் மீது போடப்பட்டிருக்கிறது. 5 BJP அமைச்சர்கள் மீது பெண்களுக்கு எதிரான வன்கொடுமை குற்றச்சாட்டுகள் இருக்கின்றன. இந்த வன்கொடுமைங்கிறதுல வந்து ரேப்பு, அட்டம் டு ரேப்டு இது மாதிரியான கேசஸ் எல்லாம் கூட 5 BJP அமைச்சர்கள் மீது இருக்கிறது. 8 அமைச்சர்கள் மீது ஹேட் ஸ்பீச், அதாவது வெறுப்புணர்வை தூண்டக்கூடிய வகையில் வந்து அவர்கள் வந்து பேசியிருக்கிறார்கள் அப்படின்னு சொல்லிட்டு பொதுவாக வந்து பாஜகவில் வந்து மோடியில் தொடங்கி எல்லாருமே வந்து வெறுப்புணர்வை தூண்டக்கூடிய வகையில் தான் பேசுவார்கள். இரு மதங்களுக்கு இடையிலான மோதல் வரக்கூடிய வகையில் பேசுவார்கள். அவங்களுடைய செயல்பாடுகள் அது மாதிரி இருக்கும். சாதிகளுக்குள் பிளவு ஏற்படுத்தி சாதி உணர்வை தூண்டி அதன் மூலமாக ஓட்டு அறுவடை செய்வதற்காக வெறுப்பு பேச்சை வந்து பேசுவார்கள். அந்த வகையில் பார்க்க போனால் 8 அமைச்சர்கள் மீது ஹேட் ஸ்பீச் என்ற குற்றச்சாட்டு இருக்கிறது. பாஜக வந்து இந்த அமைச்சர்கள் மட்டும் கிடையாது, அவங்க தேர்தலில் போட்டியிட வைத்த பெரும்பாலானவர்கள் வந்து கிரிமினல்களாக தான் இருந்திருக்கிறார்கள். பாஜக அறிவித்த வேட்பாளர் பட்டியலில் 440 பேரில் 183 பேர் கிரிமினல் பின்னணி கொண்டவர்களுக்காக இருந்திருக்கிறார்கள். அந்த 183 பேரில் 94 பேர் எம்பி ஆயிருக்கிறாங்க. அந்த வகையில் பார்க்க போனால் ஒட்டுமொத்தமாக பாராளுமன்றத்தில் இருக்கக்கூடிய பாஜக எம்பிக்களில் 40% பேர் குற்ற பின்னணி கொண்டவர்கள் தான். ஸோ விதை ஒன்று போட்டால் சொர ஒன்றா முளைக்கும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு கதையாக குற்றப்பின்னணி கொண்டவர்கள் எல்லாமே எம்பிக்களாக ஆகியிருக்கும் போது அந்த எம்பிக்கள் இருந்து அமைச்சர்களை தேர்ந்தெடுக்க வேண்டியிருக்கிறது. ஸோ அமைச்சர்களுக்கும் இயல்பாகவே இந்த குற்ற பின்னணி இருக்கிறது அப்படிங்கிறது இங்கே முக்கியமான விஷயம். ஒட்டுமொத்தமாக பார்க்க போனால் உலகத்தில் வேறு எந்த நாட்டிலாவது இந்த அளவுக்கு, அதாவது கிட்டத்தட்ட 40% அளவுக்கு குற்றம் சாட்டப்பட்டு இருக்கக்கூடியவர்கள் அந்த நாட்டில் இருக்கக்கூடிய செக்ஷன்களில், சீரியஸான செக்ஷன்களில் வழக்கு தொடுக்கப்பட்டு அந்த வழக்குகள் நீதிமன்றத்தில் நிலுவையில் இருக்கக்கூடியவர்கள் இது மாதிரி அமைச்சர்களாக ஒரு கேங்காக பொறுப்பேற்றுக் கொண்டிருப்பார்களா அப்படிங்கிறது அதிசயம்தான். அந்த அதிசயம் வந்து இந்தியாவில் நடக்கிறது. இந்தியாவில் இப்போது இருக்கக்கூடிய சூழலில் வந்து நம்மை ஆண்டு கொண்டிருப்பவர்கள் பெரும்பாலானவர்கள் குற்ற பின்னணி கொண்டவர்கள், அவர்கள் மீது தீவிரமான குற்றச்சாட்டுகள் இருக்கின்றன அப்படிங்கிறதா உண்மை. இப்படிப்பட்ட ஒரு அமைச்சரவை எப்படி சட்டம் ஒழுங்கை நாட்டில் பரிபாலனம் செய்ய போகிறது? அதாவது இவங்க தான் வந்து நம்ம மேலே வந்து ஆக்ஷன் எடுக்க போகிறாங்க. நீ அந்த குற்றத்தை பண்ணிட்ட, இந்த குற்றத்தை பண்ணிட்ட அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மீது அந்த ஆக்ஷன் எடுக்கக்கூடிய நிலைமையில் இருக்கிறவர்கள் எல்லாருமே அதே மாதிரியான சார்ஜஸ் ஏற்கனவே அவர்கள் வந்து செய்த குற்றங்களுக்காக இன்னமும் நீதிமன்ற படிகளை ஏறி கொண்டிருக்கிறவர்களாகத்தான் இருக்கிறார்கள். இதுதான் மோடி 3.0 செய்திருக்கக்கூடிய ஒரு மிக முக்கியமான முதல் சாதனை அப்படின்னு நம்ம சொல்லலாம். வீடியோ பார்த்தவங்க லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இதுவரை நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.